ஒரு மின் சோதனையில் ஒரு குறிப்பிட்ட சாதனத்தின் தாங்கும் திறனுக்கான நிகழ்தகவு மூணு பை நாலு. சோதிக்கப்பட்ட ஐந்தில் சரியாக மூன்று சாதனங்களின் தாங்கு திறனுக்கான நிகழ்தகவை கண்டறிக. ஸோ நமக்கு என்னது தாங்கு திறன், அதுதான் நமக்கான வெற்றி. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் தாங்கும் திறனுக்கான நிகழ்தகவு, அதாவது வெற்றியினுடைய நிகழ்தகவு P is equal to மூணு பை நாலு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ பி மூணு பை நாலு அப்படிங்கிறது Q is equal to ஒன்று minus P, this is equal to ஒன்று மைனஸ் மூணு பை நாலு is equal to ஒன்று பை நாலு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன கொடுக்குறாங்க, ஐந்தில் ஐந்தில் சரியாக மூன்று சாதனங்கள். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு n is equal to அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, ஐந்தில் சரியாக மூன்று சாதனங்களின் தாங்கு திறனுக்கான நிகழ்தகவு. ஸோ நமக்கு என்னது probability of capital X is equal to மூணு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்னது இதுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். Probability of capital X is equal to small x is equal to N C X P power x Q power n minus x. Okay, so இங்கே x is equal to என்னது ஜீரோ ஒன்று ரெண்டு, அதுலேருந்து என்னது n வரைக்கும் போகலாம். ஸோ நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து probability of capital X is equal to three, this is equal to எல்லாமே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். நமக்கு என்னது n தெரியும், ஓகே, அதுக்கப்புறம் p தெரியும், q தெரியும், ஸ்மால் x தெரியும், ஸ்மால் எக்ஸ்ங்கிறதா மூணு. ஸோ நமக்கு என்னது five C three. Okay, P அப்படிங்கிற என்னது மூணு பை நாலு பவர் எக்ஸுங்கிறது என்னது மூணு, q அப்படிங்கிற என்னது ஒன்று பை நாலு பவர் n minus X, என்னங்கிறது என்னது அஞ்சு மைனஸ் மூணு. ஸோ நமக்கு ஃபைவ் சி த்ரீயும் ஃபைவ் சி டூவும் ஒன்று தான், அது நமக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் சின்ன நம்பருங்கனால அப்படியே எழுதிக்கலாம். ஸோ அஞ்சு பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு. ஓகே, அதான் அஞ்சுலேருந்து மூணு டைமு, அப்புறம் ஒன்றுலேருந்து மூணு டைம். ஸோ அதான் என்னது ஃபைவ் சி த்ரீ. இங்கே வந்து என்னது நமக்கு மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு டிவைடட் பை நமக்கு நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு. ஓகே, இங்கே அஞ்சு மைனஸ் மூணுங்கிறது என்னது ரெண்டு. ஸோ அதனால என்னது ஒன்று பை நாலு பெருக்கல் ஒன்று பை நாலு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கேன்சல் பண்ணிக்கலாம். காமன் அவ்வளோலாம் இந்த மூணு மூணு கேன்சல் ஆயிரும், இந்த நாலும் இந்த நாலும் கேன்சல் ஆயிரும். இதுக்கப்புறம் வேற எதுவுமே நமக்கு கேன்சல் ஆகலை. So this is equal to இங்கே வந்து என்னது மூணா ஒம்பது, ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு. ஸோ இருபத்தேழு அஞ்சா எவ்வளோ நமக்கு இங்கே நூற்றி முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை இங்கே வந்து என்னது நானாங்க பதினாறு, பதினாறாங்க அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இரநூத்தம்பத்தாறு, இரநூத்தம்பத்தாறு ரெண்டா நமக்கு என்னது ஐநூற்றி பன்னிரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.